வணக்கம். இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தி ரெண்டு இந்த தேதியில் பூமியை தாக்கும் விண்கல். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒய்ஆர் நான்கு எனும் விண்கல் இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி பூமியை தாக்கும் என்று விஞ்ஞானிகள் கணித்திருக்கிறார்கள். இந்த கல் எந்த இடத்தை தாக்கும் என்பது குறித்தும் அவர்கள் விளக்கியுள்ளனர். நாம் வாழும் சூரிய குடும்பத்தில் ஆயிரக்கணக்கான விண்கற்கள் இருக்கின்றன. இந்த பூமியும் சூரியனும் கூட விண்கற்களால் தான் உருவானதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இப்படி கிரகங்களையும் சூரியன்களையும் உருவாக்கி மீதமுள்ள விண்கற்கள் நமது சூரிய குடும்பத்தில் அனாமதேயமாக சுற்றி வருகின்றன. இந்த விண்கற்கள் பூமியை தாக்குவதற்கான வாய்ப்பு இருப்பதாக விஞ்ஞானிகள் நீண்ட காலமாகவே கூறி வருகின்றனர். எனவே விண்கற்களை ஆய்வு செய்யும் கண்காணிக்கும் பணிகளை நாசா போன்ற விண்வெளி ஆய்வு அமைப்புகள் சில ஆண்டுகளாக தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. கடந்த டிசம்பர் மாதம் இப்படியான ஆய்வு ஒன்றின் போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒய்ஆர் நான்கு எனும் விண்கல் பூமிக்கு நெருக்கமாக வரும் என்பதை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்திருக்கின்றனர். இந்த விண்கல் சூரியனை சுற்றிவிட்டு தற்போது சூரிய குடும்பத்திற்கு வெளியே செல்ல தயாராகி வருகிறது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு பூமிக்கு நெருக்கமாக வரும் என்றும், ஆனால் பூமியை மோதாமல் சென்றுவிடும் என்றும், பின்னர் இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் பூமியை மோதும் என்றும் விஞ்ஞானிகள் கணித்திருக்கிறார்கள். இந்த விண்கல் மோதினால் மோதிய இடத்தில் சுமார் ஐந்து கிலோமீட்டர் பரப்பளவுக்கு புல் பூண்டு கூட இருக்காது. தற்போதைய ஆய்வின்படி இந்த விண்கல் பூமி மீது மோதுவதற்கான வாய்ப்பு ரெண்டு புள்ளி மூன்று சதவீதம் தான் இருக்கிறது என நாசா விஞ்ஞானிகள் கணித்திருக்கிறார்கள். இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு பூமிக்கு நெருக்கமாக வரும் பொழுதுதான் இது எந்த அளவுக்கு பூமியை தாக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை கணிக்க முடியும். இப்போதைய கணிப்பின்படி இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த கல் பூமியை தாக்கும் என தெரிய வந்திருக்கிறது. துல்லியமாக எந்த பகுதியை இந்த விண்கல் தாக்கும் என்பதை கணிக்க முடியாவிட்டாலும் சில குறிப்பிட்ட பகுதியை விஞ்ஞானிகள் அடையாளம் கண்டு வைத்திருக்கிறார்கள். அதன்படி தெற்கு அரைக்கோளத்தை இந்த கல் தாக்க வாய்ப்பு இருப்பதாகவும் பூமத்திய ரேகையை ஒட்டியுள்ள பகுதியை தாக்க வாய்ப்புகள் அதிகம் என்றும் கணித்திருக்கிறார்கள். அதாவது தென் அமெரிக்கா, தெற்கு ஆசியா உள்ளிட்ட பகுதிகளை இந்த விண்கல் தாக்கும். இதில் தெற்கு ஆசியா பகுதியில்தான் இந்தியா இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு மாநிலம் பூமத்திய ரேகைக்கு நெருக்கமாக அமைந்திருப்பதால் இது தாக்கப்படுமோ என்கிற அச்சம் பரவலாக எழுந்திருக்கிறது. வணக்கம். பூமி மீது மோதும் விண்கல், மக்களை பாதுகாக்க மெகா பிளான், தனிப்படையை உருவாக்கும் சீனா. பூமி மீது விண்கல் ஒன்று மோத உள்ளதாக விஞ்ஞானிகள் கணித்திருக்கின்றனர். இந்த பாதிப்பிலிருந்து மக்களை காப்பாற்ற சீனா தனிப்படையை உருவாக்க தொடங்கியுள்ளது.
பிளானிட்டரி டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் என்கிற பெயரில் இளைஞர்களையும் விஞ்ஞானிகளையும் வேலைக்கமர்த்த சீனா திட்டமிட்டிருக்கிறது. இதன் மூலம் விண்கல் மோதல் குறித்து துல்லியமான தகவலை முன்கூட்டியே பெற முடியும். சீனாவில் உள்ள தேசிய பாதுகாப்புக்கான அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் தொழில்துறை நிர்வாகம் கிரக பாதுகாப்பு படைக்கு ஆட்களை எடுப்பதாக தெரிவித்திருக்கிறது. வீசாட் போன்ற சோசியல் மீடியாக்களில் இது குறித்த விளம்பரங்கள் வெளியாகியுள்ளன. மொத்தம் பதினாறு பதவிகளுக்கு ஆட்கள் தேவை என சொல்லப்பட்டிருக்கிறது. விண்வெளி பொறியியல், விண்கற்களை கண்டறிதல் ஆகியவற்றில் நிபுணத்துவம் பெற்ற முப்பத்தைந்து வயதுக்கும் குறைவானவர்கள் இந்த வேலைக்கு தேவை என சொல்லப்பட்டிருக்கிறது. விண்ணப்பிப்பவர்கள் வானியற்பியல், பூமி மற்றும் விண்வெளி ஆய்வு தொழில்நுட்பம், விண்வெளி அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் முதுகலை பட்டம் அல்லது அதற்கு மேல் படித்திருக்க வேண்டும். பூமிக்கு அருகே இருக்கும் விண்கற்களை கண்காணிப்பது, அதன் நகர்வுகள் குறித்து அறிக்கை கொடுப்பது ஆகியவைதான் இவர்களுக்கான வேலை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வேலைவாய்ப்பு குறித்த அறிவிப்பு சீனா மட்டுமல்லாது உலக நாடுகள் முழுவதும் கவனம் பெற்றிருக்கிறது. ஹவாயில் அமைந்திருக்கும் விண்வெளி ஆய்வுக்கூடத்திலிருந்து கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி நான்கு ஒய் ஆர் நான்கு எனும் விண்கல்லை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்தனர். இது குறிப்பிட்ட சில ஆண்டுகளுக்கு சூரியனை சுற்றி வரும். தற்போது சூரியனை ஒரு ரவுண்ட் அடித்துவிட்டு விலகி சென்று கொண்டிருக்கிறது. மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இதே போல சூரியனுக்கு நெருக்கமாக வரும். அப்போது பூமியிலிருந்து இதனை தெளிவாக பார்க்க முடியும். அதேபோல இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் மீண்டும் வரும். அந்த நேரத்தில் பூமி மீது மோதும். பூமி மீது மோதுவதற்கான வெறும் ஒன்று புள்ளி ஒரு சதவீதம் தான் சான்ஸ் இருப்பதாக முதலில் கணிக்கப்பட்டது. ஆனால் தற்போதைய ஆய்வின்படி சுமார் ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீத வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது பூமியை தாக்க எந்த அளவுக்கு வாய்ப்பிருக்கிறது என்பதை சரியாக கணிக்கவும் பாதிப்புகளிலிருந்து மக்களை காப்பாற்றவும் சீனா பிளானிட்டரி டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் என்கிற பெயரில் புதிய படையை உருவாக்கி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒய் ஆர் நான்கு விண்கல் நாற்பது முதல் தொண்ணூறு மீட்டர் அகலம் கொண்டிருக்கலாம் என்றும் இது பூமி மீது மோதினால் மோதிய இடத்திலிருந்து சுமார் ஐம்பது கிலோமீட்டர் பரப்புக்கு புல் பூண்டு கூட இருக்காது என்றும் விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். மட்டுமல்லாது நிலநடுக்கமும் சுனாமியும் மற்ற இடங்களில் பாதிப்பை ஏற்படுத்தும் தவிர எரிமலை வெடிப்புக்கு கூட வாய்ப்பிருக்கிறது என்று கூறியுள்ளனர். சில கோடி ஆண்டுகளுக்கு முன்னர் டைனோசர் இனம் அழிந்ததும் இந்த விண்கல் வெடிப்பால் தான். ஒரு கிலோமீட்டர் சைஸ் கொண்ட விண்கல் பூமி மீது மோதியதால் எரிமலைகள் வெடித்தன. அதனால் உருவான புகை பூமியை சூழ்ந்தது. எனவே செடி கொடி மரங்களும் பின்னர் அதை நம்பியிருந்த சைவ விலங்குகளும் இறுதியாக டைனோசர்களும் அழிந்தன. அப்படியொரு அழிவு இனி நமக்கு நடக்காது என்று நாம் நம்புவோம்.